ஓம் ஆதிபரமேஸ்வரி அம்மையே போற்றி. ஆதிபரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு! ஆதிபரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு! அன்னையவள் திருப்புகழை தினம் தினம் நீ பாடு! ஆதிபரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு! குங்குமத்தில் கோவில் கொண்டு தெய்வமாய் குடியிருப்பாள்! மங்கையர்க்கு திலகமிட்டு அன்னையாய் துணையிருப்பாள்! குங்குமத்தில் கோவில் கொண்டு தெய்வமாய் குடியிருப்பாள்! மங்கையர்க்கு திலகமிட்டு அன்னையாய் துணையிருப்பாள்! மங்களமே வடிவெடுத்து மாதரசி வீற்றிருப்பாள்! மங்காத நிலவாகி என்னாலும் மொழி கொடுப்பாள்! ஆதிபரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு! அன்னையவள் திருப்புகழை தினம் தினம் நீ பாடு! ஆதிபரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு! அன்னையிடம் நாகம் வந்து பக்தியுடன் குடை பிடிக்கும்! அபிஷேகம் பால் மழையில் தேவி அவள் மனம் களிக்கும்! அன்னையிடம் நாகம் வந்து பக்தியுடன் குடை பிடிக்கும்! அபிஷேகம் பால் மழையில் தேவி அவள் மனம் களிக்கும்! நம்பி வரும் எல்லோருக்கும் நல்லதொரு வழி பிறக்கும்! நாயகி திருவருளே பொன்னான வாழ்வளிக்கும்! ஆதிபரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு! அன்னையவள் திருப்புகழை தினம் தினம் நீ பாடு! ஆதிபரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு! வேற்காடு திருத்தலமே வந்தவர்க்கு புகழ் கொடுக்கும்! வெற்றி தரும் திருச்சாம்பல் கொண்டவர்க்கு பலன் கிடைக்கும்! வேற்காடு திருத்தலமே வந்தவர்க்கு புகழ் கொடுக்கும்! வெற்றி தரும் திருச்சாம்பல் கொண்டவர்க்கு பலன் கிடைக்கும்! கருமாரி திருப்பதமே வேண்டி வந்தால் வரம் கொடுக்கும்! கற்பூர ஜோதியிலே என்னாலும் அருள் கிடைக்கும்! ஆதிபரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு! அன்னையவள் திருப்புகழை தினம் தினம் நீ பாடு! ஆதிபரமேஸ்வரியின் ஆலயமே வேற்காடு!